இந்தியாவில் 140 கோடி மக்கள் வாழ்கின்றனர். அவர்களுக்கிடையே பல்லாயிரம் மொழிகள், தனித்தனியான கலாச்சாரங்கள் பின்பற்றப்படுகின்றன. இத்தனை வேறுபாடுகளையும் கடந்து இந்தியாவை ஒரே நூலில் இணைப்பது நமது தேசப்பற்று. ஆனால் அந்த தேசப்பற்றின் உச்சம் எது தெரியுமா? அதுதான் இந்திய ராணுவம். உலகின் நான்காவது மிகப்பெரிய இராணுவமாக இருந்தாலும் வீரத்தில் முதலிடத்தை பிடித்துள்ளது. ஒரு சாதாரண மனிதன் முழு வீரனாக மாறுவது எப்படி? அவர்களின் தினசரி 24 மணி நேர போராட்டம் என்ன? வாருங்கள், இந்த காணொளியில் இந்திய இராணுவத்தின் ஆழமான உலகிற்குள் சென்று பார்க்கலாம். இராணுவ வீரர்களின் 24 மணி நேர வாழ்க்கை எப்படி இருக்கும்? அதிகாலை 3:30 மணி முதல் 4 மணிக்குள் தூக்கத்திலிருந்து விடைபெற வேண்டும். எல்லோரும் தூங்கும் நேரத்தில் அவர்களின் நாள் தொடங்கிவிடும். கடும் குளிராக இருந்தாலும் சரி, மழையாக இருந்தாலும் சரி, அவர்கள் குறித்த நேரத்தில் தயாராக வேண்டும். அடுத்ததாக பிடி மற்றும் அணிவகுப்பு ஆரம்பமாகும். உடலை இரும்பு போல் மாற்றும் பயிற்சிகள், ஓடுதல், தடை தாண்டுதல் மற்றும் ஆயுதங்களுடன் கூடிய பயிற்சிகள் நடக்கும். இது சாதாரண உடற்பயிற்சி அல்ல, ஒழுக்கத்தை வளர்க்கும் பாடம். பின் சூரிய உதயம் மற்றும் சூரிய அஸ்தமன நேரங்களில் அனைத்து வீரர்களும் முழு ஆயுதங்களுடன் தங்கள் நிலையில், அதாவது பொசிஷனில் இருக்க வேண்டும். இந்த நேரத்தில்தான் எதிரிகள் தாக்குதல் நடத்த அதிக வாய்ப்பு உள்ளதாக கருதப்படுகிறது. பயிற்சிக்கு பின் தங்கள் ஆயுதங்களை சுத்தம் செய்தல், வாகனங்களை பராமரித்தல் மற்றும் எல்லை பகுதிகளில் ரோந்து செல்வது போன்ற பணிகள் நடக்கும். இரவு நேரங்களிலும் தொடர்ந்து ரோந்து செல்ல வேண்டும். நாம் நிம்மதியாக தூங்கும்போது அவர்கள் காடுகளிலும் மலைகளிலும் மைனஸ் டிகிரி குளிரிலும் விழித்திருந்து எல்லைகளை கண்காணிப்பார்கள். அவர்களுக்கு தூக்கம் என்பது சுழற்சி முறையில் மிகக் குறைந்த நேரமே வழங்கப்படும். அடுத்ததாக இந்திய ராணுவ வீரர்களின் மிகப்பெரிய சவால்களை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். 1. பயிற்சி முகாம்கள். ஒரு வீரன் எல்லையில் உருவாவதில்லை, பயிற்சி முகாம்களில் உருவாகிறான். இங்குதான் ஒரு சாதாரண இளைஞன் இரும்பு மனிதனாக மாற்றப்படுகிறான். தூக்கமின்மை, பசி, கடுமையான உடல் உழைப்பு இவை அனைத்தையும் தாண்டி ஒருவன் தன் மன உறுதியை நிலைநாட்ட வேண்டும். இது அவர்களை கடினப்படுத்துவது அல்ல. இங்கு சிந்தப்படும் ஒவ்வொரு சொட்டு வேர்வையும் போர்க்களத்தில் பல சொட்டு இரத்தத்தை மிச்சப்படுத்துகிறது. 2. பனிமலை போர். சியாச்சின் மற்றும் லடாக் பகுதிகள் கடல் மட்டத்திலிருந்து 20,000 அடி உயரத்தில் இருக்கிறது. இங்கு எதிரியை விட இயற்கைதான் பெரிய எதிரி. ஆக்சிஜன் சிலிண்டர் இல்லாமல் சுவாசிக்க முடியாது. இரும்பு துப்பாக்கியை வெறும் கையால் தொட்டாலே சதைகள் ஒட்டிக்கொள்ளும் அளவுக்கு குளிர் உள்ளது. அங்கு இந்திய ராணுவ வீரர்கள் எப்படி தன் கடமையைச் செய்கிறார்கள்? மைனஸ் டிகிரியில் அவர்கள் எதிர்கொள்ளும் முறையும் பணிகள் அவர்களின் விடாமுயற்சி என்பதை மெய் சிலிர்க்க வைக்கிறது.
3. பாலைவன நெருப்பு. ஒரு பக்கம் கடும் பனி என்றால் மறுபக்கம் கொதிக்கும் நெருப்பு. ராஜஸ்தான் எல்லைகளில் 50 டிகிரி வெயிலில் தார் பாலைவனத்தை பாதுகாக்கும் வீரர்கள். மணல் புயலுக்கு நடுவே எதிரியின் ஊடுருவலை கண்காணிப்பது மிகவும் கடினம். இங்கு ஏற்படும் நீர் தட்டுப்பாடுகள் மற்றும் உடல் சோர்வுகளை கடந்து நாட்டின் எல்லைக்கோட்டை பாதுகாக்கும் வீரர்களின் அர்ப்பணிப்பு நிகரற்றது. 4. குடும்பத்தின் பிரிவு. எல்லா வீரனுக்கும் பின்னால் ஒரு தியாகம் செய்த குடும்பம் இருக்கிறது. தன் மகனின் திருமணத்திற்கு வர முடியாத தந்தை, பிரசவத்தின் போது அருகில் இல்லாத கணவன். நாட்டுக்காக உயிரை தியாகம் செய்ய துணியும் வீரனை விட அவனை அனுப்பி வைத்துவிட்டு ஒவ்வொரு நாளும் அவன் நலனுக்காக பிரார்த்தனை செய்யும் குடும்பத்தின் தியாகம் மிகவும் பெரியது. இது சாதாரண இராணுவ உடையல்ல, பல குடும்பங்களின் கனவு. 5. முடிவு. இன்றைய இராணுவம் வெறும் வீரத்தை மட்டும் நம்பி இல்லை, அறிவியலையும் நம்பியிருக்கிறது. இந்தியாவின் சொந்த தயாரிப்பான மேக் இன் இந்தியா ஆயுதங்கள் இன்று உலகையே மிரள வைக்கின்றன. பினாகா ராக்கெட் முதல் நவீன ட்ரோன்கள் வரை தயாரித்து இந்தியா தற்காப்புத் துறையில் வல்லரசாகி வருகிறது. இராணுவம் என்பது ஒரு வேலை அல்ல, அது தர்மம். அவர்கள் அங்கே விழித்திருப்பதால் தான் நாம் இங்கே நிம்மதியாக பேசிக் கொண்டிருக்கிறோம். அடுத்த முறை ஒரு இராணுவ வீரரை பார்த்தால் புன்னகையோடு நன்றி என்று சொல்லுங்கள். அது அவர்களுக்கு கிடைக்கும் மிகப்பெரிய விருது. ஜெய் ஹிந்த். மேலும் இது போன்ற பல தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.